சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது மிக முக்கியமான விடயம். சுவிட்சர்லாந்திலே 2026 ஜனவரியிலே வெளியான ஒரு அறிக்கையின்படி இந்த ஆண்டு 2,25,000 வேலை வெற்றிடங்கள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பல நாடுகளில் இருந்து மக்கள் நீங்கள் வந்து இந்த வேலைகளில் உங்களுடைய தகுதிகளுக்கு ஏற்ற வகையிலே வேலைகளை தேடி சுவிட்சர்லாந்திலே நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். எப்படி இந்த வேலைகள் எடுப்பது, என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க, பதவிக்குள்ளே போகலாம். ஆமாம், சுவிட்சர்லாந்திலே 2026ஆம் ஆண்டு 2,26,000, ஏறத்தாழ 2,25,000 வேலை வெற்றிடங்கள் இருக்கின்றது. இது ஏன் ஏற்படுகின்றது என்று சொன்னால், வருடா 65 வயதை அண்டியவர்கள் ஓய்வூதியம் பெறுவது வழக்கம். அதன் அடிப்படையிலே பலர் இந்த வருடம், சென்ற வருடமும் ஓய்வூதியத்தை எடுத்துள்ளார்கள். அதுவும் அதைவிட தகுதியான, இந்த சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற தகுதியான மாணவர்கள் சில வேலைகளுக்கு தங்களை தயார்படுத்தி வேலைகளை விரும்பி அந்த வேலைகளிலே தங்களை இணைத்து கொள்வதில்லை. அடுத்த பிரச்சனை. அதைவிட சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற மக்கள் பலர் சுவிட்சை விட்டு வெளிநாடுகளுக்கு குடியேறி செல்வதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இவ்வாறான பல காரணங்களினால் வருடா வருடம் சுவிட்சர்லாந்திலே வேலை வந்து வெற்றிடங்கள் இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வெற்றிடம் வந்து மிக மிக அதிகமாகவே இருக்கின்றது. 2,25,000 வேலை வாய்ப்புன்றது சாதாரண விடயமாக அல்ல. இது வந்து எங்கெங்கே இருக்குதுன்னு இது வந்து சூரிச், பேர்ன் மற்றும் லவுசான் பகுதிகளிலே இந்த வேலை வெற்றிடங்கள் மிக கூடுதலாக இருக்கின்றது. இது எந்தெந்த வேலைன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் யார் யார் இதில் வரலாமான்ட்டும் பார்க்க போகிறோம். நீங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலே வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து சாதாரணமாக நீங்கள் அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு குடிமக்களாக, அதாவது ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்கிற நீங்கள் வந்து சாதாரணமாகவே இதில் விண்ணப்பித்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் ஐரோப்பாவில் வாழ்கின்ற ஒவ்வொருத்தரும் இந்த ஐரோப்பிய சட்டங்களின்படி நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்திலே உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் வந்து சுவிட்சில் செல்லுபடியாகும். சுவிட்சர்லாந்திலே அங்கீகரிக்கப்பட்ட அந்த சோதனையை எடுத்து அந்த நிறுவனத்தினூடாக, அந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினூடாக உங்களுடைய பரீட்சையிலே எழுதி நீங்கள் சித்தி பெற்றிருக்க வேண்டும். அது அடுத்த மிக முக்கியமான விடயம்.
ஆகவே நீங்கள் ஐரோப்பா நாடுகளிலே எந்தெந்த நாடுகளிலே இருக்கின்றீங்களோ உங்களுடைய அந்த கல்வி தகமைக்கான அந்த கல்வியை முடித்த பட்டம் பெற்ற அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதில் மிக முக்கியமானதாக இந்த மொழி ஜேர்மன் மொழியும், அதாவது டச் என்று சொல்லப்படும் ஜேர்மன் மொழியும் பிரெஞ்சு என்று சொல்லப்படுகின்ற மொழியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு மொழி எந்த பகுதியில் நீங்கள் வேலை செய்ய போகிறீர்களோ அந்த பகுதிக்கு ஏற்ற மொழியை நீங்கள் கட்டாயம் படித்திருக்க வேண்டும். உங்களோட வேலைக்கு ஏற்றது போல அந்த மொழிகளிலே நீங்கள் அந்த தரங்களிலே இருக்க வேண்டும். ஆக குறைஞ்சது நீங்கள் சாதாரண ஒரு எம்ப்ளாய், அதாவது ஒரு சாதாரண ஒரு ஊழியர்களாக வரும்போது A2 A2இலிருந்து B1 B1க்குள்ளே நீங்கள் குறைஞ்சது உங்களுடைய B1 B2க்குள்ளே நீங்கள் அந்த தகமை இருக்கணும். அதை விட நீங்கள் ஒரு வேறு ஒரு மேலே ஒரு உயர்தர பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கின்றீர்கள்னு சொன்னால் அது B1 B2இலிருந்து அங்கால C1 C2 என்று சொல்லப்போன C1 C2 என்று சொல்லுவீங்கன்னா அதில் வந்து நீங்கள் தகுதி உடைய அந்த உங்களுடைய மொழியை நீங்கள் படித்து அதன் ஊடாக ஒரு பரீட்சை ஒன்று சுவிட்சர்லாந்திலே அங்கீகரிக்கப்பட்ட அந்த சோதனையை எடுத்து அந்த நிறுவனத்தினூடாக அந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினூடாக உங்களுடைய அந்த மொழிக்கான சோதனையை பரீட்சையிலே எழுதி நீங்கள் சித்தி பெற்றிருக்க வேண்டும். அது அடுத்த மிக முக்கியமான விடயம். ஆங்கிலம் தெரிந்திருந்தாலும் ஆங்கிலம் ஒரு ஒரு பகுதியான ஒரு தகமையாகவே இங்கு கணிக்கப்படும். மிக முக்கியமாக இந்த மொழி வந்து முக்கியமான ஒரு தகுதியாக கணிக்கப்படும். இதில் என்னென்ன வேலைகள் இதில் இருக்குன்னு சொன்னால் சுகாதார பிரிவில் வந்து மிக மிக அதிகமான வெற்றிடங்கள் இந்த வெற்றிடங்கள் வந்து இருக்குது. அதாவது வைத்தியத்துறை, அதாவது ஆஸ்பத்திரி வழியாக இருக்கலாம், அல்லது வயதிப மடங்களாக இருக்கலாம், வயோதிபர்கள் இருக்கிற இடங்களாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்ட சில அந்த இயற்கையிலே நோய்வாய்ப்பட்ட இடங்களாக இருக்கலாம். அப்படி அந்த சுகாதார பிரிவிலே மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஒன்று இந்த வேலைவாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் உங்கள் தகமைக்கேற்ற அதே போல் வயரிங் என்று சொல்லப்பட்ட மின்னியல், அதாவது இலத்திரனியல், பிளம்பிங், இந்த பைப் லைனிங் என்று சொல்லப்படும் அந்த பைப் லைனிங் கட்டிடத்துறையில், மற்ற அதை விட இங்கே இருக்கிற பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படுகின்ற அந்த கோப்பு, மிக்ரோஸ், ஓட்டோஸ்ன்னு சொல்லப்படும் இவ்வாறான சூப்பர் மார்க்கெட் வழியாகவும் காசாளர்களாகவும் மேலாளர்களாகவோ பணியாளர்களாகவோ நீங்கள் அதுகள்லேயும் மிகப்பெரிய ஒரு வேலை வெற்றிடங்கள் வந்து இருக்கிறதை நாங்கள் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்களும் விண்ணப்பிக்கலாம். அதாவது ஐரோப்பா தவிர்ந்த வேறு நாடுகள், இந்தியா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் இருப்பவர்களும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் மிக மிக முக்கியமானது, நீங்கள் என்ன வேலைக்கு விண்ணப்பிக்கிறீர்களோ அந்த வேலைக்கு நீங்கள் ஒரு பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மிக முக்கியமாக ஏதாவது ஒரு கல்லூரியிலேயோ இல்லை நிறுவனத்திலூடாகவோ அல்லது நீங்கள் ஒரு தொழில்நுட்ப கல்லூரிகளூடாகவோ அல்லது நீங்கள் ஒரு பல்கலைக்கழகங்களூடாகவோ உங்களுடைய அந்த கல்வியை வந்து முடித்திருக்க வேண்டும். அந்த கல்வியை முடித்ததுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும். அதுக்கு அடுத்தா போல் இந்த மொழி, இந்த நாட்டில் எந்த இடத்துல வந்து வேலை செய்ய போகிறீங்களோ அந்த நாட்டுக்கேற்ற அந்த இடத்துக்கேற்ற மொழியை வந்து நீங்கள் உங்களோட வேலைக்கேற்ற தகுதிக்கேற்ற மாதிரி அதை கல்வி கற்று சுவிஸ் அங்கீகரிக்கப்பட்ட அந்த பாடசாலைகள் மூலம் அந்த மொழியினை சோதனை எழுதி அதில் நீங்கள் சித்தி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து அதனை தொடர்ந்து நீங்கள் அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த இணையதளங்களில் சென்று சுவிஸிலே சுவிஸ் வைத்தியசாலைகளிலோ ஏதாவது வேலைகளை தேடும் வேலைகள் எடுத்து கொடுக்குற ஒரு நிறுவனங்கள் பல இணையதளங்கள் இருக்கின்றது. அந்த இணையதளங்கள் மூடாக நீங்கள் அதில் உங்களுடைய தகமைக்கு ஏற்றதை போல் தேடி அதிலே நீங்கள் விண்ணப்பித்து அந்த வேலை நிறுவனமானது உங்களை சரி உங்களை எனக்கு தேவை வேலைக்கு நான் எடுக்கிறேன்னு சொல்லி உங்களோட நேர்முகம் ஒரு நேர்முக தேர்வினூடாக உங்களை தெரிவு செய்யப்பட்டு உங்களோட உரையாடி இந்த மொழிகளில் உரையாடி உங்களை ஓகே நான் உங்களை எடுக்கிறேன் எனக்கு வேலைக்கு வேணும் தானு சொல்லி உங்களுக்கான ஒரு அந்த ஃபெத்ராகன்னு சொல்லப்படும் உங்களுக்கு அனுமதி ஒன்றை அந்த ஒரு உடன்படிக்கை ஒன்றின் ஊடாக உங்களுக்கு அவர்கள் நான் உங்களை வேலை கடுகிறேன் என்ற அந்த உடன்படிக்கையில் எழுதி கொள்வார்கள். அந்த உடன்படிக்கையை கொண்டு நீங்கள் சாதாரணமாக தூதரகத்தின் ஊடாக விண்ணப்பித்து நீங்கள் அந்த விண்ணப்பத்திற்கான உங்களுடைய விசாவை பெற்றுக்கொண்டு நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சில சில சின்ன சின்ன வேறு வேறு இதுகளும் இருக்குது. அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க வேணும், நீங்கள் இங்கே வந்து எங்கே இருக்க போகிறீங்களாண்டு அதெல்லாம் கணக்கு கொஞ்சம் இருக்குது. அது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் மிக முக்கியமானது நீங்கள் எந்த வேலை செய்ய போகிறீங்களோ அந்த வேலைக்கு ஏற்றது போல் அந்த தகுதியை பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி மொழியை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இவ்வாறான மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றது. இவையெல்லாம் உங்களுடைய சரியாக இருந்தால் நீங்கள் பல பல இடங்களிலே வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சி செய்திருக்கிற நீர்களாக இருந்தால் அவை எல்லாத்தையும் காலங்களை வீணடிக்காமல் கல்வியை கற்று திறந்த முறையிலே சாதாரணமாகவே நீங்கள் நேரடியாக இந்த சுவிட்சர்லாந்தில் வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம் 2,25,000 வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்தடுத்த வருடங்களிலே இது இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் புதிதாக இங்கே அகதிகளாக வருபவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைந்துள்ளது. அது ஒரு மிகப்பெரிய காரணம், இந்த வேலை பற்றாக்குறைக்கான மிக காரணம். அதை விட புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி இந்த தொழில் நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் வேலைக்கான பற்றாக்குறை இன்னும் மேலதிகமாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே பல நிறுவனங்கள் வேலைக்கு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கின்றது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள்.
நீங்களும் முயற்சி செய்து இந்த விண்ணப்பங்களோட விண்ணப்பித்து உங்கள் மொழி அறிவுகளை உங்களுடைய கல்வி அறிவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் விண்ணப்பித்து நீங்களும் சுவிட்சர்லாந்திலே ஒரு வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை தொடர்வதற்கான இது ஒரு நல்ல வழியாக இருக்கின்றது. கொஞ்சம் கடுமையானதுதான் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருக்கிற, அதாவது ஆசியா நாடுகளில் இருக்கிற உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான இது விடயம். முயற்சி செய்து பாருங்கள் மக்களே, நல்ல ஒரு விடயம். முயற்சி முயற்சி திருவினையாகும். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.